அன்பான நேயர்களுக்கு வணக்கம்.
மீன ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையில் மாதம் என்பது பரிபூர்ணமான நல்லதொரு அற்புதங்களையும் யோகங்களையும் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் சித்தியாகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது நேர்களே. இந்த டிசம்பர் மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் குரு பகவான் ராசிநாதனாகவும் பத்தாம் இடத்ததிபதியாகவும் இருக்கக்கூடிய மீன ராசி நேர்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்திலே கோச்சார லக்கணமாகவும், ஏழாம் இடத்திலே கேது பகவானும், ராசியிலே ராகு பகவான் இருக்கின்ற அமைப்பு. கணவன் மனைவி என்று சொல்லக்கூடியது கூட்டாளிகள், பொதுமக்கள், தொழில் வேலைகளிலே சற்று இடைஞ்சல்கள், ஏமாற்றங்கள், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு இருந்து கொண்டே இருக்கின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. ஆனாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வை செய்கின்றதுனாலே அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது டிசம்பர் மாதங்களிலே பற்பல யோகங்களை பெற்று அற்புதமான முயற்சி என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே ராசிநாதன் பத்தாம் இடத்ததிபதியும் ராசிநாதனாகவும் இருக்கின்றவர் முயற்சி ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தையும் ஏழாம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் இந்த அமைப்பு என்பது மிகவும் நூறு சதவீதம் அற்புதமான யோக பலன்களை, அதுவும் இந்த டிசம்பர் மாதங்களிலே குரு பகவான் சந்திரன் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியாதிபதி சந்திர பகவான் தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடியவர், திரிகோணத்தில் திரிகோணத்தில் இருந்து சூரியன் சந்திரன் புதன் புதன் பகவான் உங்களுக்கு நாலு ஏழு கூடியவர், தாய்களையும் குறிக்கக்கூடியவர், கணவன் மனைவிகளுக்கு கணவன் மனைவியாகவும் குறிக்கக்கூடியவர். ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்றது சூரியன் சந்திரன் புதன் சேர்க்கை என்பது. மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு கடல் ராசியாக இருக்கின்ற மீன ராசி அதிபதி குரு பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு திரிகோணத்தில் இருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானம் ஆரோக்கியத்திலே அற்புதமான உயர்வுகள், நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக அற்புத யோக பலன்களை கொடுக்கின்றது. தகப்பனாரின் ஆரோக்கியமும் அற்புதம் உங்களுடைய ஆரோக்கியமும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது. காரணம், ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துக்கு உங்களுக்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே லோனு, வீடு, வாசல், வண்டி வாகனங்களுக்காக, படிப்புகளுக்காக பணம் கிடைக்காதவர்களுக்கு பணம் கிடைக்கின்ற ஒரு யோகமாகவும், ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இங்கே ஒன்பதுக்கு ஒன்பதிலேயும் ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திலேயும் குழந்தைகளுக்கு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே வெளிநாடு சென்று படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான யோக பலன்கள், வெளியூர் வெளிநாடு சென்று வருகின்றவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம். மீன ராசி லக்கணத்திற்கு கேந்திர ஸ்தானம் என்பது ஒரு முதல் ஸ்தானமாக அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமும் ராசியாக இருந்தாலும் கூட ராசிக்கு கேந்திர திரிகோணத்திலே இருக்கின்ற ஒரு கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சந்திர பகவானும் உங்களுக்கு திரிகோணத்திலே இருந்து வலுப்பெற்று இங்கே குருவின் பார்வை என்பது மீன ராசிக்கு மிகவும் அற்புதமான யோக பலன்களையும் சுபமங்கலமான யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மாதத்தில் ஆரம்பத்தில் இரண்டு நாட்கள் மட்டும் டிசம்பர் ஒன்று ரெண்டு மட்டும் உங்களுடைய பத்தாம் இடத்திலிருந்து மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் லாபசானத்திலே அஷ்டமாதிபதி போகின்ற பொழுது அவர் உபசயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்ததிபதியும் இரு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் பதினோராம் இடத்தில் இருந்து பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்கின்ற பொழுது இதிலே ஒரு சிலருக்கு சுக்கிரனின் பார்வை ஐந்தாம் இடத்திலேயும் செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகத்தை பாக்கியாதிபதி அடைகின்ற அற்புதமான யோக பலன்களிலே இந்த மாதங்களிலே செவ்வாய் பகவான் பலம் பெற்று சொத்து, மண்மனை, வாகனங்கள், வீடு, வாகனங்கள் அனைத்தும் ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மீன ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாது லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் திரிகோண ஸ்தானத்திலே அவர் அவர் மூலத்திரிகோண ஸ்தானத்திலே அவருடைய சனி பகவான் ஆண் ராசியிலே இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த பாவர் பார்க்கின்ற பொழுது இதனால் வரையில் கடன், நோய், வம்பு வழக்கு இருந்தாலும் இந்த காலகட்டங்களிலே பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடன் குறையக்கூடிய நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. குருவின் பார்வை பதினோராம் இடத்திலையும் ஒன்பதாம் இடத்திலையும் ஏழாம் இடத்திலையும் பார்க்கின்ற பொழுது ஏழாம் இடம் என்பது கலத்திரம் கிடைக்காதவர்களுக்கு, வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்க போகின்றது. இது ஒரு நல்ல ஒரு மாற்றம். இந்த மாதங்களிலே இந்த குரு பகவான் முயற்சி சாணத்திலே அவர் ராசிநாதனாகவும் பத்தாம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே மறைந்து சகோதரர்களுக்காக நல்லதொரு உதவிகள் கிடைக்கின்றது. கணவன் மனைவிகள், கூட்டாளிகள், பொது தொழில்களிலே இருப்பவர், கூட்டு தொழில்களிலே இருக்கின்றவர்கள், உறவு சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலுமே அனைத்து உறவு சம்பந்தப்பட்ட நேர்களுக்கும் அனைத்து உறவுகளும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மீன ராசிக்கார நேர்களுக்கு மிகவும் பிரமாதமாக இருக்க போகின்ற ஒரு மாதம் என்பதும், இந்த மாதங்களிலே கோச்சார ராசியாக விருச்சிக ராசி பாக்கியஸ்தானங்களிலே அமைய பெற்று லக்கணம் சிம்மம் ஆறாம் இடத்திலே அமைய பெற்று நட்சத்திரம் அனுசம் இரண்டாம் பாதத்திலும் திதி அமாவாசை திதியிலும் கரணம் நாகவும் கரணத்திலும் யோகம் சகர்மம் யோகத்திலும் திதி தெய்வம் பித்திருக்கள் மற்றும் காளியை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்கள் பித்திருக்களுக்கு பித்திருக்களுக்கு நல்லதொரு விசேஷங்கள், அதாவது பித்ரு தோஷங்களை நீக்கி காளி துர்க்கையை வழிபட்டு வரவும் இங்கே யோக தேவதையாக இந்திரன் வருகின்றார். இந்த காலகட்டங்களிலே காளிகளையும் பித்திருக்களையும் உங்களுடைய வீரனார் சம்பந்தப்பட்ட குலதெய்வங்கள் குலதெய்வங்களை வழிபட்டு வரவும் இந்த அம்மாசி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகம் என்பது இந்த காலகட்டங்களிலே பித்திருக்களுக்கு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து வந்தால் நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்றதும், அது மட்டுமல்லாது மீன ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே அம்மாசி யோகத்திலே அம்மாசி என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் இணைந்து அதிலே சுபகிரகமாகிய புதனும் புதன் இங்கே இருக்கின்றதும் அதுவே குரு பார்க்கின்றதுனாலே இந்த திரிகோணம் என்பது தகப்பனார்களால் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி கொடுக்காதவர்கள் இந்த காலகட்டங்களிலே மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் திதி கொடுத்து வர அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. பித்திருக்களில் தோஷம் உள்ளவர்கள் இந்த காலகட்டங்களிலே டிசம்பர் ஒன்னாம் தேதி திதி கொடுக்கின்றவர்களுக்கு தங்களுக்காக விட்டு சென்ற முன்னோர்களுக்கு திதி கொடுக்கின்ற பொழுது திதி அர்ப்பணம் செய்து கடல், அதாவது ராமேஸ்வரம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சென்று திருநாகேஸ்வரம் சென்று நாகப்பாம்பை வழிபட்டு வரவும், ராமேஸ்வரம் சென்று அங்கே திதி தர்ப்பணம் செய்து வரவும் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் என்பது பித்திருக்கள் தோஷம் நீங்கு நீங்கி நல்லதொரு மறுவாழ்வு வர விருப்ப போட்டு விருப்பப்பட்ட நேர்கள் திதி தர்ப்பணம் செய்து வர நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். அந்த வகையிலேயே நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்றவர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்கின்றதும் அற்புதமான ஒரு யோக பலனாக இருக்கின்றது. இந்த திதி தர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த அம்மாசி யோகத்திலே சூரியனும் சந்திரனும் இணைகின்ற நேரத்திலே திதி தர்ப்பணம் செய்யும் பொழுது விட்டு சென்ற முன்னோர்கள் நம்ம நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நல்லதொரு யோகங்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குமாறு நீங்கள் திதி தர்ப்பணத்தை வழிபட்டு வரவும், அவர்களுக்காக ஒரு சில தேவையான இந்த திதி தர்ப்பணத்திற்கு ஆக வேண்டிய காரியங்களை செய்து வருகின்றவர்களுக்கும் தவறாது திதி தர்ப்பணம் செய்கின்றவர்கள் செய்கின்றவர்களுக்கு முன்னோர்களால் நல்லதொரு ஆசீர்வாதத்தையும் யோக பலன்களையும் இந்த திதி திதி தர்ப்பணம் செய்து அதிலே தன்னுடைய நிதிகளை செலவு செய்து அதில் ஒரு அற்புதமான யோக பலன்களை பெற முடியும். அப்படி திதி தர்ப்பணம் செய்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களும் யோக பலன்களும் கிடைக்கும். திதி தர்ப்பணம் என்பது இந்த அம்மாசிய சூரியனும் சந்திரனும் இணையும் நேரங்களிலே இணை இணைகின்ற நாட்களிலே திதி தர்ப்பணம் செய்து வரவும் முன்னோர்களால் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கப்படும். இந்த நாட்களிலே மிகவும் நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய தாத்தா பாட்டிகளால் விட்டு சென்ற முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்கின்றவர்களுக்கு நல்லதொரு யோக பலன்களும் கிடைக்கின்றது. இந்த அமைப்பு என்பது இந்த மாதம் என்பது டிசம்பர் மாதம் என்பது அம்மாசி யோகத்திலே ஆரம்பமாகி சந்திர பகவான் சூரியனை விட்டு விலக விலக அவர் அதாவது அம்மாசி யோகத்தில் இருந்து அவர் வளர்பிறையில் வருகின்றார். இந்த அமைப்பு என்பது சூரியனை விட்டு சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு வருகின்ற பொழுது, அதாவது விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு வருகின்ற பொழுது அது வளர்பிறை திதியை நோக்கி வருகின்றார். இந்த அமைப்புகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. மீன ராசிக்கார நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வருகின்ற பொழுது அவர் வளர்ப்பிறையாக தன்னுடைய ஒளி மிருகச் செய்து ஒளி விரிவடையவும், வளர்பிறை என்பது ஒளியுள்ள அமைப்பை பற்றி குறிக்கின்ற அமைப்பாகவும், போக போக இந்த டிசம்பர் மாதம் என்பது மீன ராசிக்கார நேயர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக பலனாகவும், எதிர்பார்த்த எதிர்பாராத அதிகமான விரய செலவுகளையும் இங்கே மீன ராசிக்கார நேயர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் என்பது வரப்போகின்ற மாதமாகவும் இருந்தாலும் சனி பகவான் ராசியிலே வருகின்ற பொழுது அலைச்சல், வீண் விரய செலவுகள், அவர் லாபாதிபதியாகவும் உங்களுடைய எடுக்கின்ற காரியங்களிலே தடை தாமதங்களையும் கொடுக்கின்ற அமைப்பு மீண்டும் வருகின்ற அடுத்து வருகின்ற மாதங்களிலே சனி பகவான் ராசிக்கு வருகின்ற பொழுது இங்கே ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கின்றது. ஆனாலும் அவரவர் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் வலுவாகவும் அவர் சுபர் சேர்க்கையில் இருக்கின்ற பொழுது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போவதில்லை. யாராவது ஒரு சிலருக்கு ஜாதகத்திலே சனி பகவான் பாவருடைய சேர்க்கை சுபர் சேர்க்கை இல்லாமல் பாவர் சேர்க்கை இருக்கின்றவர்களுக்கு மட்டுமே ஒரு சில கசப்புகளையும் மன அழுத்தத்தையும் வேதனைகளையும் அலைச்சல்களையும் கொடுக்கின்ற அமைப்பாக இருக்கும். அந்த வகையிலே மீனராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வந்து விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே எதிர்பாராத அலைச்சல்கள், தொழில்களினால் வேலைகளினால் தேவையில்லாத செலவுகளும் போய்கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அடுத்து குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே சனி பகவான் போக போகின்ற காரணத்தினாலே குரு பகவானும் முயற்சி சாணத்தில் இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே சனியின் வேதனை, அலைச்சல், தொந்தரவு, வேலைகளால் அனைத்து சுபபோகமாக மாறி நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்பது மிகவும் அற்புதமாக செல்ல போகின்ற ஒரு மாதம் என்பது முயற்சி என்பது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அந்த முயற்சிகளை திருவினையாக்குகின்ற குரு பகவான் குரு பகவானுடைய ராசியிலே பிறந்த முன்னோர்களாகவும் பெரியோர்களாகவும் வாத்தியார்களாகவும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ராசி என்பது மீன ராசி, தனுசு ராசியாக இருக்கின்ற இந்த ராசியிலே குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை என்பது டிசம்பர் இரண்டாம் தேதி வரையில் இருந்தாலும் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய முயற்சி சாணாதிபதி சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி லாபசானத்தில் இருந்து பஞ்சமசானத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே உங்களுடைய பூர்வ புண்ணியத்திலே இது நாள் வரையில் வம்பு வழக்கு கடன் நோய்கள் எதிரிகளின் தொல்லைகள் அனைத்தும் தீரப்போகின்ற ஒரு சுபபோகமாக மாறுகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த டிசம்பர் மாதம் என்பது மீனராசிக்கார நேர்களுக்கு பிறக்க போகின்ற ஒரு மாதமாகவும் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் அனைத்துகளுக்கும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே பித்திருக்களுக்கு திதி பித்திருக்களுக்கு இங்கே இந்த அமாசி யோகம் பித்திருக்களுக்கு அவங்களுக்கு திதி கொடுத்து வரவும், திதி கொடுக்காதவர்கள் மறந்து போனவர்கள் திதி கொடுத்து வந்தால் கண்டிப்பாக நல்லதொரு முன்னோர்களால் உங்களுக்கு மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே திதி கொடுத்து வந்தால் உங்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை முன்னோர்களால் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்ற காரணத்தினால் பின்பற்றுபவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது இந்த மாதங்களிலே. மீண்டும் மீனராசிக்கார நேர்களுக்கு டிசம்பர் மாதங்களிலே பற்பல யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சுபக்கிரகம் லாபசானத்திலேயும் முயற்சி சாணத்திலே குரு பகவானும் உங்களுடைய ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர், நாலாம் இடத்ததிபதி வீடு வாகனம் சொத்து சுகத்துக்கு உடையவர், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து முயற்சி சாணத்தை தேவகுரு அசுரகுரு என்பது குருவும் சுக்கிரன் என்பது கோச்சார கிரகங்கள் இந்த காலகட்டங்களிலே அற்புதமான நல்லதொரு சுக்கிர பகவான் லாபசானத்திலேயும் சூரியன் சந்திரன் புதன் என்பது திரிகோணத்திலையும் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தினால் மீன ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மீனராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். மீனராசிக்கார நேர்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.